சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு பொலிவு கொடுக்குற நல்ல உடனே வெள்ளையாகிற ஒரு க்ரீம் ஒன்று தயாரிக்க போகிறேன். அது எப்படின்னு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். 2 ஸ்பூனு பச்சரிசி மாவு. நீங்கள் கடையில் வாங்கின ரெடிமேடு மாவுனாலும் சரி, இல்லை பச்சரிசி நனைய வச்சு நல்லா மிக்சியில் போட்டு லேசாக சின்ன மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிட்டிங்கனாலும் சரி. ஆனால் இது இப்போ நான் பொடி போடுறேன். Face cream, Fair and Lovely face cream. Face க்ரீம்னா face wash பண்ணுறது. அது ஒரு ஸ்பூன். ஆமாம், அது ஒன்று போட்டுக்கோங்க. அப்புறம் அலோவேரா கம்பெனியில், கத்தாழை கம்பெனியில் வந்து இவங்க தயாரித்தது. இது மூஞ்சிக்கு போடுறது. இது தனியாகவும் போடலாம். ஆனால் அது தனியாக போட்டால் உடனே ரிசல்ட் கிடைக்காது. அதனால நான் அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஃபேர் அண்ட் லவ்லி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த க்ரீமில் ஒரு ஸ்பூன். ஒரு க்ரீமு உடனே ஒயிட் ஆகுறது இது. அது வந்து நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். பாருங்க, ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் என்ன செய்கிறோம், சோடா பொடி போடுவாங்க. நான் இது என்னது இனோ போடுறேன். பாருங்கள், ஒரு ஸ்பூனு இனோ போட்டுக்கோங்க. ஏமா ஸ்கின்னுக்கு எதுவும் எஃபெக்ட் ஆகுமோ என்னமோ ஏதோன்னு பயப்படவே வேண்டாம். 100% நல்லா இது. இதில் நம்ம கஸ்தூரி மஞ்சள் பொடி, அது ஒரு ஸ்பூனு. மஞ்சள் பொடி, ரோஸ் வாட்டர், இது ஒரு நமக்கு எவ்வளோ தேவையோ அளவு. நீங்கள் ரோஸ் வாட்டர் எவ்வளோ ஊற்றினாலும் நம்மளுக்கு இதாகும். இது இதாகிறதுக்காக வேண்டி நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு போட்டுக்கோங்க. இதில் வந்து 2 ஸ்பூனு பால், எந்த பால்னாலும் ஊற்றலாம். காய்ச்சின பாலும் ஊற்றலாம், பச்சை பாலும் ஊற்றலாம். நான் இன்றைக்கி பச்சை பால் தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா அதில் கொஞ்சம் இது இருக்குங்க, காய்ச்சிட்டோம்னா அதில் உள்ள பவர் கொஞ்சம் இதாயிரும். இது நீங்கள் இப்படி செஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி உடனே உடனே ரிசல்ட் கிடைக்கும். இது காணலாட்டி அதுக்கு ரோஸ் வாட்டர் ஊற்றிக்கோங்க. எல்லாமே விட்டமின் உள்ளது தான். ஒரு அரை இது சின்ன லெவனு, ஒரு கோழி குண்டு விட கொஞ்சம் பெருசானது தான் அரை லெவனு. இதை புழிஞ்சு விட்டுக்குவோம். பாருங்கள், ஒரு அரை லெவனு நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நல்லா பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு இதில் போட்டிருக்க எல்லா திங்ஸுமே நமக்கு வீட்டில் உள்ளது தான், வீட்டில் இருக்கிறது தான் வச்சு ஒரு ஃபேஸ் க்ரீம் பண்ணியாச்சு. இதை நீங்கள் நல்லா ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. பாட்டிலில் போட்டு நல்லா ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ உங்களுக்கு வெளியே போயிட்டு வந்தோடனே வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் அதை வச்சு டெய்லி குளிக்கும்போது போட்டாலும் சரி. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். நல்லா காயவும். அப்படியே விட்டுறணும். அப்படியே 10 நிமிஷம் விட்டுருங்க. விட்டுட்டு உங்களுக்கு பாருங்கள், நான் காமிக்கிறேன். போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. இதை நான் தொடச்சி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் நீங்கள் காய விட்டீங்கன்னா இன்னும் ரிசல்ட் உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இப்போ நான் இந்த ஒரு டவல் வச்சு பாருங்க.
வித்தியாசமே தெரியல.
பாருங்க, இது இப்போ அந்த போட்ட இடம், இது வந்து போடாத இடம். இதுக்கும் இதுக்கும் பாருங்கள் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு, எப்படி வெள்ளையாக இருக்குன்னு பாருங்கள். உடனே ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரு 10 நிமிஷம் அப்படியே போட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சருமம் நல்ல வெள்ளை ஒயிட்டு உடனே ரிசல்ட் நல்ல ஒயிட் ஆயிடுச்சு. இந்த கலரை விட இங்கிட்டு ஒயிட்டாக இருக்கும், நல்ல ஒயிட் ஆயிடுச்சு. நீங்கள் நான் அப்போ அதை காமிக்கல பாருங்கள், என் சருமம் வெறும் கருப்பாக இருந்தது, இப்போ நல்லா வெள்ளையாயிருச்சு. இந்த கைக்கு பாருங்கள், இந்த கைக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது நீங்கள் உடனே இதை போட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எங்களுக்கு ரிசல்ட்டு சொல்லுங்கள். வந்து க்ரீம் தயாரிக்கிறது இப்படி ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் ஒரு 10 பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ எப்போ உங்களுக்கு தேவைப்படுதோ அப்போ எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் இதை செஞ்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வச்சுக்கிடலாம், வெளியவும் வைக்கலாம். அதை விட நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம கோல்டாகவும் இருக்கும்ல, கூட கொஞ்சம் நேரம் இந்த வெயிலுக்கு நம்ம போட்டு இருக்கலாம். நல்ல ரிசல்ட்டு. செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம். பியூட்டி க்ரீம் வீட்டில் இருந்த மானைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். வீட்டில் இருந்தே நீங்கள் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஹவுஸ் பெண்களாக இருந்தால், வீட்டை பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போகிறவங்கனாலும் சரி, இதை ஒரு நாள் லீவ் அன்னைக்கு நைட்டுக்கெல்லாம் செஞ்சு ஒரு இதில் பாக்ஸில் வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி யூஸ் பண்ணலாம். ரொம்ப இல்லைங்க, ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அரிசி பொடி, அரிசி மாவு, பால், கொஞ்சம்
Rose water.
Rose water, கொஞ்சம் மஞ்சள் பொடி, இது கொஞ்சம் சோடா பொடி, அவ்வளோதான். ஒரு எலுமிச்சம்பழம், அரை எலுமிச்சம்பழம், இதெல்லாம் போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு எப்போ வேணாலும் தயார் பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம். கொடுத்து போட்டு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள் கமெண்டில். நன்றி, வணக்கம்.